Mind blowing Vellore.
மண்ணை காக்க மக்கள் காக்க இது ஒரு பயணம். நஞ்சில்லா உணவு நம்ம கிட்ட சேர இதுவே தருணம். இயற்கை விவசாயம் எங்களோட லட்சியம், மக்களோட நலம் தான் எங்களோட நிச்சயம். நம்ம ஊர் சந்தை, நம்ம ஊர் சந்தை. வியாபாரம் இங்கே கிடையாது, இது மனிதனே மண்ணை காக்க.
வணக்கம். நான் மாலதி கங்காதரன், கண்ணமங்கலம்லேருந்து வரோங்க. மக்கள் நல சந்தையோட ஒருங்கிணைப்பாளர் குழுவில் இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மேல்வல்லமோட வா மாத சந்தை நடக்குது. ஒவ்வொரு மாதமும் அங்கே வந்து மூன்றாவது சனிக்கிழமைகளில் மாத சந்தை மக்கள் நல சந்தை சார்பாக போடுறோம். அதோட அந்த சந்தையோட ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கிறேன். என்னுடைய கணவர் கங்காதரன், அவர் முன்னாள் படை வீரர். எங்களோட நிலம் வந்து பார்த்திங்கன்னா நாகநதி கிராமத்தில் இருக்குது. கடந்த ஏழு வருடங்களாக நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோம். மக்கள் நல சந்தைக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட எங்களோட நிலத்துல விளைஞ்ச பொருட்களை நேரடியாக கொண்டு வந்து இங்கே விற்பனை பண்ணுறோம். அதுக்கான ஒரு சிறந்த தளமாக நாங்கள் வந்து மக்கள் நல சந்தையை வந்து நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். நாகநதி கிராமத்தில் இயற்கை களம் அப்படிங்கிற ஒரு பண்ணையை வந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களோட தோட்டத்தில் வந்து நாங்கள் விளைய வைக்கிற பாரம்பரிய ரக அரிசிகள், காய்கறிகள் மற்றும் அதிலிருந்து கிடைக்கிற மூலிகை செடிகள் இதெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் எங்கள் மக்கள் நல சந்தையில் நாங்கள் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் நாகநதி கிராமத்தில் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பெண்களை வந்து நாங்கள் ஒருங்கிணைச்சு இயற்கை விவசாயத்தோட பெண்களோட வேலைகளுக்கு வந்து அந்த பெண்களை வந்து நாங்கள் ஊக்கப்படுத்தி வந்து வேலையை வச்சுருக்கோம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வரிசை நடவு போடுறதுக்காகட்டும், பாரம்பரிய ரகங்களை வந்து வரிசை நடவுல போடணும். அதுக்கு ஒரு நாற்று இல்லை ரெண்டு நாற்று தான் வச்சு நடவு நடணும். அதுக்கான கையில வந்து களை பறிக்கிறதாகட்டும், அதை தவிர்த்து அதை வந்து அறுவடை காலங்களில் வந்து கை அறுவடை பண்ணோம்னா தான் நமக்கு நெல் வந்து விதை நெல் வந்து நமக்கு தரமாகவும் இருக்கும், கலப்பினம் இல்லாமல் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக அந்த கை அறுவடை பண்றது, இந்த வேலைகளுக்கெல்லாம் நம்ம எங்க எங்க நாகநதி கிராமத்தை சுற்றி இருக்கிற வட்டார பெண்களை வந்து ஊக்கப்படுத்தி அவங்கள மற்ற இடங்களுக்கும் யாராச்சும் இயற்கை விவசாயம் பண்றவங்களுக்கு தேவையானவங்களுக்கும் நாங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கோம் அந்த பெண்களை. அதை தவிர்த்து நாங்கள் நாங்கள் வந்து எங்களோட வீட்டில் வந்து மாடி தோட்டம் ஒன்று வச்சிருக்கோம். எங்களோட மாடி தோட்டங்களில் நிறைய மூலிகை செடிகள் வச்சிருக்கோம். உங்களுக்கு இன்னமும் சொல்ல போனால் லெமன் கிராஸ் ஆகட்டும், இன்னும் அந்த கொடி முருளை இது எல்லாமே மாடி தோட்டத்திலேயே வச்சிருக்கோம். இதை தவிர்த்து முக்கியமாக நான் சொல்லணும்னா எங்களோட டிராகன் ஃப்ரூட் வந்து நாங்கள் மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்கோம். சும்மா நாங்கள் ஒரு செடி வச்சது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எங்ககிட்ட ஒரு நூறு கண்கள் வந்து டிராகன் ஃப்ரூட் வச்சுருக்கோம். தவிர்த்து முருங்கை செடி, மாயன் கீரை, வெண்டை வகைகள் எல்லாமே, மர வெண்டை, யானை தந்தம் வெண்டை, மாட்டுக்கொம்பு வெண்டை, எல்லா வகையான பாரம்பரிய ரக வெண்டை வகைகளையுமே நாங்கள் எங்கள் மாடி தோட்டத்திலேயே வச்சுருக்கோம். எங்களால் விதைகளை வந்து நாங்கள் பரவலாக்கம் பண்ணுறோம். பாரம்பரிய ரக காய்கறிகளோட விதைகளை வந்து பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த விதைகள், காய்கறிகள், பாரம்பரிய ரக நெல், நெல்லிலிருந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், அரிசியை மட்டும் எடுக்கிறது இல்லாமல் அவலாவும் கொண்டு வரோம். இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நாங்கள் மக்கள் நல சந்தையில கொண்டு வந்து இங்கே நாங்கள் விற்பனை பண்ணுறோம். மக்கள் மக்கள் நல சந்தை மக்களோட மனசுல எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறந்த நஞ்சில்லாத உணவு மக்களுக்கு கொடுக்குற ஒரு சந்தையாக தான் விளங்கிட்டு இருக்கு. அந்த பொருட்களை நாங்கள் கொண்டு வந்து கொடுக்கறதுல நாங்கள் இங்கே ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
மண்ணை காக்க மக்கள் காக்க இது ஒரு பயணம். நஞ்சில்லா உணவு நம்ம கிட்ட சேர இதுவே தருணம். இயற்கை விவசாயம் எங்களோட லட்சியம், மக்களோட நலம் தான் எங்களோட நிச்சயம். வியாபாரம் இங்கே கிடையாது, இது மனிதனே மண்ணை காக்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.